ஸ்ரீமாதிரே நமக வாஸ்து முறைப்படி தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில் என்னென்னலாம் அமைக்கலாம் நம்ம வீட்டில் என்னென்ன அமைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில் சமையல் அறை வாசல் மெயின் கேட் வரவேற்பறை ஹவுஸ் தண்ணீர் தொட்டி படுக்கும் அறை உணவருந்தும் அறை மாடிப்படிகள் இவையெல்லாம் வந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில் அமைக்குவதற்கு ஏற்ற வகையில் உள்ள அமைப்புகள் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க இது போல நீங்கள் நிறைய தொடர் பதிவுகளை பார்க்கணும்னுச்சிங்கன்னா மறக்காம நம்ம ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி ஸ்ரீ மாத்ரை நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புனுது இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேக்குறாங்க அவங்களுக்கு நம்மளால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்போம் அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்க தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி